சற்று முன்பு பாஜகவின் தலைவர் அதிரடி நீக்கம், டெல்லி மேலிடம் போட்ட அதிரடியான உத்தரவும் கண்டிஷனும் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது அனைவருக்கும் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியா நீக்க வாய்ப்புகள் இருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை தேர்தலில் பெருசாக வந்து தோல்விகள் கிடைக்கப்பெற்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு சீட்டு அல்லது 3 சீட்டுகளுக்குள்ளாக வெற்றியை பெற்றாலும் கூட நிச்சயமா டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து அண்ணாமலையை நீக்கிறதுக்கான இந்த ஒரு சூழ்நிலையில தான் பாஜகவின் தலைவர் அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்பட இருப்பதாகவும் டெல்லி மேலிடத்துடைய முடிவுக்கு அண்ணாமலை கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஓகேங்களா? ஏன்னா குறிப்பாக அண்ணாமலை அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை ரொம்ப ரொம்ப கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரப்பினராக அண்ணாமலை அவர்கள் இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படின்றது வருவதற்கு இந்த ஒரு சூழ்நிலையில தான் பாஜகவின் தலைவருடைய பதவிகள் கூட அதிரடியாக நீக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிறது. எது வேண்டுமானாலும் நடக்கலாம், அனைத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அதிரடியாக வந்து நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பாஜகவின் தலைவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களா இருந்த கடந்த சில நாட்களுக்காக நிறைய பேர் வந்து இருந்தாங்க. தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணனா வந்து இருக்கட்டும், இவர்கள்லாம் இருக்கும்போது பாஜக உண்மையில் வளர்ந்ததா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா வளரவில்லை அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கக்கூடிய தேர்தலா இருக்கட்டும் அல்லது மற்ற தேர்தல்களா இருக்கட்டும், நிச்சயமா பிஜேபி ரொம்ப ரொம்ப ஒரு கிளவரான ஒரு பாயிண்ட்டை வந்து பிடிக்கணும். ஓகேங்களா? வெற்றியை பெற்றிடல் வேண்டும், பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அவர்கள் அதிரடியாக நீக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு அவர் நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ அப்படி ஒருவேளை தேர்தல் முடிந்த பிறகு, தேர்தலுடைய முடிவுகள் வந்த பிறகு தான் இந்த மாற்றங்கள் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அது எப்படியெல்லாம் இருக்க போகுது திமுகவிற்கு அப்படின்றத மறக்காமல் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மையில் யார் யாரெல்லாம் வெற்றியை பெறப்போகிறார்கள் என்பதை பார்க்கலாம்.